தந்தன தந்தானே தானன தந்தன தந்தானே. ஐப்பசி திங்களிலே அந்த பௌர்ணமி நன்னாளிலே வெள்ளிமலையானா திருவெண்ணிற்று மலையானா சோதி சதா சிவந்தான் இன்னைக்கு சோற்று மணி லிங்கம். அன்னமய கோஷம் இப்ப காட்டிய நிற்கும் சிவம், ஆனந்தமய கோஷம் வாங்கன்னு சொல்லுது அன்பு சிவம். வேற்று உடம்புக்குள்ள விடக்கு விகார உடம்புக்குள்ள வாழுற சொந்தங்களை வாங்கன்னு சொல்லுது சோதி மலை. நம் பசி தீக்குற விவசாயத்தை உருவகமா போற்றுன்னு சொல்லுது அண்ணாமலை. அண்ணாமலை இப்ப அண்ணாமலை திருக்காட்சி கண்டவர்க்கு இனி எது கூற. தை திங்கள் வரும் பொங்கலுக்கு இந்த ஐப்பசி திங்கள் நல் ஐக்கியந்தான். பாக்கியம் தரும் திருநீரு பூசி சிவபாக்கியம் பெற்றது பெரும்பேறு. சோறு கண்ட உயிர் சொந்தங்களே சொர்க்கம் போல இந்த உலகில் வாழ்வீர்களே. இம்மை வாழ்விலே இன்பம் கண்ட உயிர்களுக்கு அந்த சிவலோகந்தானே. குறிப்பால காட்டுது அன்னாபிஷேகம். திரு குறிப்ப போடிச்சு முன்னேற வேணும். ஆமா, பொன்னா விளைஞ்சது மண்ணு மேல, அன்னம் பாலிச்சது அண்ணாமலை. நன்றி சொன்ன உயிர்களை எல்லாம் நலமோடு வாழ்விக்கும் அண்ணாமலை. அண்ணாமலை என் சாமி அண்ணாமலை. ஏனியா உயிர்களை ஏற்றுமலை. இரு கண்ணு கொண்ட சாமிக்கெல்லாம் சாமியா நிக்குது அண்ணாமலை. மூடி முக்கண்ணும் சான்று காட்டி உலகுக்கு ஒருவனா நிக்குமலை அண்ணாமலை எங்க அன்பு மலை. ஒருவனை நினைச்ச உயிர்களுக்கெல்லாம் செல்வாய செல்வோம் முத்தி நில. அருளு மலை எங்க அண்ணாமலை, அன்பு மலை இது ஆனந்த மலை. முத்தி நகர் திரு அண்ணாமலை சொத்து சுகம் என்று வாழ்பவர. பேரொளி உலகம் பேரொளி உலகம் சேர்க்குமலை, பிறவாத பேரின்பம் நல்குமலை. உயிர்களின் தாய் தந்தை அண்ணாமலை, உணர்ந்த உயிர்களுக்கு பிறவி துன்பம் இல்ல. அவனோடு ஒக்கும் தெய்வம் இல்ல, அவனோடு ஒப்பார் இங்கு யாரும் இல்ல. கண்டு சொன்ன திருமூலர் சொன்ன சொல்ல கடைபிடிச்சவரும் முத்தி நில முத்தி நில தன்னனே தானானே தானே தந்தன நானே. அண்ணாமலை தேனே நம்ம எல்லாம் நல்லா வாழ வைப்பானே. சத்தியமான சொல்லுறேன் புள்ள, சென்னேரி சேரலாம் வா புள்ள.
சொன்னதை கேட்குற சாமி உங்க சொல்ல இனி மீற மாட்டேன். சொன்னதை கேட்குற சாமி உங்க சொல்ல இனி மீற மாட்டேன்.